மகாவிஷ்ணுவுக்கு மூன்று மனைவியர், ஸ்ரீதேவி, பூமாதேவி, neela devi என்று சொல்லக்கூடிய மூன்று மனைவிகள். நாம் எல்லோருமே திருமகளான ஸ்ரீ மகாலட்சுமியை அறிவோம், பூமாதேவி என்று சொல்லக்கூடிய பூமகளை அறிவோம். ஆனால் நீலாதேவியை பற்றி அறிந்து கொள்ளத்தான் திருவேங்கட மலையிலே நீலாத்திரிகிரியாக அந்த நீலாதேவியே வீற்றிருக்கிறார். நீலாதேவி அமைதியானவள், தியாகத்தின் மறு வடிவாகவே சொல்லப்பட்டவள். ஒரு முறை திருமலையப்பன் தன்னுடைய அவதார காலத்திலே நீலாதேவியின் மகிமையை பறைசாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கேசத்திலே ஒரு பகுதியில் சிறிது பங்கத்தை ஏற்படுத்தி தலையிலே ஒரு பகுதி முடியே இல்லாமல் காட்சி தந்த பொழுது அதை பார்த்த அவனுடைய வளர்ப்பு தாயான வகுளமாதேவி வருந்திய தருணத்தில் நீலாத்திரிகிரியில் பகவான் சஞ்சரித்த சமயத்தில் நீலாதேவி தன்னுடைய தலையிலிருந்த முடிக்கற்றைகளை பெயர்த்தெடுத்து பகவானுக்கு சமர்ப்பித்து மகிழ்ந்தாளாம். தலையிலிருந்து குருதி பெருகிய பொழுது பகவான் அவளது தியாகத்தைக் கண்டு மகிழ்ந்து, என்னுடைய பக்தர்கள் இனி வேங்கட மலைக்கு வரும் பொழுது உனக்கு திருமுடி காணிக்கையாக தருவார்கள் என்று சொல்லி அத்துணை பக்தர்களையும் முடிக்காணிக்கை வழங்கக்கூடிய நிகழ்வை நீலாத்திரி மலையில் துவங்கி வைத்ததாக வேங்கடாஜ மகாத்மியம் சொல்.